<laughs> பேசுங்க பேசுங்க, என்னென்ன பேசணுமோ பேசுங்க, நான் எதுவும் பேசல. <laughs> பெரியப்பத்தா, என்ன என் மகனை தூக்க மாட்டேங்கிற? ஏன் என் மகன் உன்கிட்ட வரமாட்டேன்ட்டானா என்ன? தூக்காம பேசாம நிக்கிற? இல்லத்தா, தண்ணி பிடிச்சிட்டு இருந்தாக்குல ஒடியாந்தி, தூக்காம என்ன, கையெல்லாம் ஒரே ஈரம், அதனால தான் பேசாட்டுக்கு நிற்கிறேன். இல்லைன்னா ஓம் அவனுக்கு எனக்கு என்ன முறப்பாடா? எட்டி முத்தழகு, உன் மவ தான் வந்துட்டாளே. என் மவ வந்தால் அந்த கோழியை பிடிச்சி அடிப்பேன், அந்த கோழியை பிடிச்சி அடிப்பேன், அவளுக்கு அதை வாங்கிட்டு வந்து சமைப்பேன், இவளுக்கு இதை வாங்கிட்டு வந்து சமைப்பேன், அதை வாங்கி கொடுக்கணும், இதை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைக்கு அதை வாங்கணும், அதை வாங்கி இதை வாங்கணும்னு புலம்பி தள்ளிக்கிட்டே இருப்பியேட்டி. அதான் வந்துட்டாளே உன் வீட்டுக்கு, இனி என்ன தாமதம்? போ, என்ன வாங்கணுமோ வாங்கு, என்னத்தை அடிக்கணுமோ அடி, சம போடு, அவளுக்கு திம்பா வச்சுக்கிட்டு பாரு, அப்புறம் என்ன? <laughs> சரிதானே? அல்ல வல்லன்னு ஒரே இதை கோச்சிக்கிட்ட கோச்சிக்கிட்ட இப்போ பத்தியா வந்துட்டா, அப்புறம் என்ன, ஜாலி தான், சந்தோஷமா இருங்கத்தா, அது போதும். நான் போயிட்டு வரவா? பெரியம்மா கரெக்டாக சொன்ன பெரியம்மா, நான் நினச்சிட்டே இருந்தேன் பெரியம்மா. இப்போதான் அந்த கோழி அடிப்போம், வெள்ளை அடிப்போமா, செவலை அடிப்போமா, கருப்பு அடிப்போமா, பச்சை அடிப்போமா, ஐயோ பச்சையெல்லாம் இல்லையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் பெரியம்மா. கரெக்டாக சொல்லிட்டேன். ஏட்டி, அந்த செவலை பொட்டை இருக்கே, அது நல்ல அடக்கோழி போல முட்டை போட்டு திரியுது, வெடை கோழியாத்தான் இருக்குது, அதை பிடிச்சி அடி, அவளுக்கு நல்லது. நல்லா முட்டையும் பொட்டையும் வச்சு நல்லா கொடுத்து ரசம் மாதிரி வச்சு கொடுத்தேன்னு வை, நல்லா பூண்டு இஞ்சி மிளகெல்லாம் போட்டு சீரகத்தாஞ்சாறு போட்டு அப்படித்தான் இருக்கும். அது மாதிரி பண்ணி கொடு அவளுக்கு. ஏன்னா அவ பாட்டுக்கு நல்லா சுருக்கு நறுக்குன்னு சாப்பிடுவா, பிள்ளைக்கு ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நான் சொல்கிறது? ஆமாம் பெரியம்மா, பாவமாக இருக்கு பெரியம்மா அவளை பார்த்தா. ஆனாப்பிலே அவள் சாப்பிடல பெரியம்மா. அங்கேயும் நேற்று பருப்பு குழம்பு வச்சிருக்கிறா அவ, பார்த்தீங்களா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு அவகளுக்கே? ஏன் பெரியம்மா, அவளே பச்சி திங்கக்கூடாது, பத்தாததுக்கு பச்சியை சுட்டு வச்சு அதை வேற ஆளுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு திங்கிறா அவளாம். இவளுக்கு பச்சின்னா உசுரா கிடப்பா. இப்படியெல்லாம் இருக்கா அவளை. இவங்கெல்லாம் என்னத்துக்கு பெரியம்மா இப்படிலாம் பண்ணுதாவ? அப்போ வேணும்னே பண்ணுற மாதிரி தானே பெரியம்மா இருக்குது. ஒரே கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அவளுக்கு இனிமேல் நான் பிடிச்சதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் பெரியம்மா. எனக்கு அதுதான் ஆசை, அதை விட ஆசை எதுவுமே கிடையாது. முதல்ல பாத்தியாடி கூறுகட்டவளே, கூறுகட்டவளே குப்பாயி, பாத்தியா என்ன கதைன்னு? அறிவு இருக்க அறிவு. என்ன ஆத்தாக்கறி சொல்கிறான்னு பாரு, கொஞ்சமாவது மண்டையில் ஏற்றிக்க. என்ன இப்போவாது புரியுதா புரியலையா? இப்போ எங்கே உனக்கு புரிய போகுது? என்னத்துக்கு தான் மரம் பண்ண மாதிரியே இருந்தியதுனால எனக்கு ஒன்றும் விவரம் புரியலை. வளகாப்பு கூட இவளை ஒதுக்கி வச்சு யாரோ எவ்வளோ மாதிரி போனாலோ வந்தாலோ, அப்படி இருந்தும் அவளுக்கு கிடந்தாளுவ வீட்டில் உன்னை பார்க்கணும், உனக்கு வளையல் போடணும்னு தானே முண்டி அடிச்சிட்டு வந்தாளுவ.
என்ன தாண்டி உன் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க? அதையாவது சொல்லி தொலையேண்டி, அதையாவது சொல்லி தொலை. நாங்கள் கேட்டுட்டாதே பேசாம அடப்போம். இல்லைன்னா இவ என்னத்துக்கு அப்படி இருந்திருக்கா, இவ ஏன் அப்படி இருந்திருப்பா, ஏன் இவ பேசாம இருந்தா, என்னத்துக்கு பேசாம இருந்தான்னு நினச்சி நினச்சி மனசுல குழப்பி குழப்பிட்டு அதே ஞாபகமா இருக்கும். அதனால நீ இன்னதுதான் அப்பத்தா, அதுதான் இதுதான் அப்பத்தான்னு சொன்னேன்னு வையி, நாங்கள் சரி பிள்ளை இந்த காரணத்தினால தான் அமைதியாக கிடந்திருக்கும் போல, இதனால தான் அமைதியாக இருந்திருக்கும் போலன்னு நினப்போம். சொல்லி வாயை திறந்து. இவளா வாயை திறப்பா? ஏட்டி கேக்குதுல்ல பெரியப்பத்தா, சொல்லு என்னன்னு சொல்லுட்டி வாயை திறந்து. ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச?
ஆ, நீ தான் திட்டுன திட்டுன இல்ல, இப்ப நல்ல மனசி மாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க. உன்னியால தான் நான் கோவப்பட்டேன். நீ என் புருஷனை திட்டுன?
இங்க என் கையில சத்தியம் பண்ணு, என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, இதனால தான் அப்பதான் நான் கோச்சுக்கிட்டு இருந்தேன், நீ என் புருஷனை பேசுனதுனால தான் அப்பதான் நான் கோச்சுக்கிட்டேன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, நான் நம்புறேன்.
இங்கே அப்பத்தா, அந்த சத்தியம் பண்ற வேலையெல்லாம் நமக்கு பிடிக்காது பாத்துக்க. என்கிட்ட இந்த சத்தியம் கேட்டுக்கிட்டெல்லாம் இருக்காத, ஓடி போயிரு அங்கிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா. அப்பத்தா இது சொல்லுதுன்னு கேட்டுட்டு இருக்காம நீ போறியா?
அப்ப சொல்லுடி, என்ன விவரம்னு சொல்லுடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பெரியம்மா, அந்த கோழியை போய் பிடிக்கிறேன் பெரியம்மா. ஒரு மணி நேரம் கூட ஆகாது, அரை மணி நேரம் ஆகாது. டபக்குன்னு அடிச்சு குழம்ப கூட்டி வச்சிட்டோம்னா சரியா போச்சு. நான் போறேன் பெரியம்மா. பக்கத்துல கூட தேவி நின்னா பாத்துக்க, அவளையும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா லவக்குன்னு லாவிடுவிய. ஓடு ஓடு. அப்புறமா வா பெரியம்மா, ரசம் குடிப்ப. <laughs> நான் வாரேன்டி, வாரேன். வாராம எங்கே போறேன்? ஓடு. ஏத்தா, உன் ஆத்தா கறியும் போயிருச்சு, அந்த பெரிய பத்தாவும் போயிருச்சு. இப்போ வதை எனக்கிட்ட மட்டுமாவது சொல்லுடி. நான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறேன், யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன், வைக்க மாட்டேன். என்கிட்ட மட்டுமாவது வாயை திறந்து சொல்லியடி.
உன்கிட்ட மட்டும் என்ன ஸ்பெஷலாக சொல்லவா? அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை. என் மவனை நீ பத்திரமா பார்த்துக்க, அதுதான் இன்னுமே உன்னோட வேலை, சரியா? இனி நான் ஜாலியாக தூங்குவேன், ஜாலியாக ஃபோன் நோண்டுவேன், ரீல்ஸ் பார்ப்பேன், ஜாலியாக கதை பேசிட்டு உக்காந்துருப்பேன், அப்புறம் ஜாலியாக சாப்பிடுவேன். இதுதான் என்னோட ரொட்டீன், இதுதான் நான் பார்க்க போகிறேன். அதனால என் மவனை மட்டும் நீ வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறது உன்னோட ரொட்டீன், ஓகே? பசிச்சா மட்டும் என்கிட்ட குடு. மற்றபடி என் மவனை குளிப்பாட்டுறதுலேருந்து அவனுக்கு எல்லாம் துடைக்கிறது கழுவுறதுலேருந்து நீ தான் பார்க்கணும், சரியா? இதுதான் உன்னோட வேலை.
அதுக்கு தானே இந்த கிழவி இருக்கேன், வேற எதுக்கு இருக்கேன்? ஆ, வேற எதுக்குடி நான் இருக்கேன்? இதெல்லாம் எனக்கு வரண்டி வரான். உன்கிட்டயே நான் கொடுக்கல, நானே வச்சுக்கிட்டு இருக்கிறேன் என் கொள்ளு பேரனை சமத்து குட்டிய. வந்ததுலேருந்து என்கிட்ட என்னமா சிரிச்சிட்டு படுத்து கிடக்கு பாரேன் மடியில, அது மாதிரி அழகு போல இருக்கு. சேட்டையும் பண்ண மாட்டேங்குது. அப்புறம் என்னடி, நான் வாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருப்பேன்.
பெரியப்பதா, சுடுதண்ணி எதுவும் இருக்கா? குளிச்சுட்டு வரேன்.
ஓடு ஓடு, குளிச்சுட்டு வா. தா, இந்நேரத்துக்கு என்னத்த குளிச்ச? நாளைக்கு குளி. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிறதுல தப்பு இல்லை.
அட ஓடப்ப தாங்கிட்டு.
இல்லைன்னா இரு, சுடுதண்ணி வைக்கல போல. உங்கள் அம்மா கறி குழம்பு வச்சுட்டு சுடுதண்ணி அந்த அடுப்பில் போடுவா. பிறகு அப்புறம் மத்தியானத்துக்கு குளிப்ப. காலையில் இந்த கொஞ்ச நேரம் மத்தியானம் கழிச்சு குளி.
அப்படிங்கிற அதுவும் சரிதான். ஓகே, அப்படியே குளிச்சிருவோம்.
யாருடா இது? என்னடா அப்படி பார்க்குறாரு மயில் பிள்ளை? யார் அந்த கிழவி? புதுசாக இருக்கே, மண்டையெல்லாம் டோப்பா மண்டை பூரா வெள்ளை வெள்ளையேன்னு கிடக்கே, இந்த கிழவி யாரா இவ அப்படின்னு பார்க்குறியாடா? நான் தாண்டா உங்கள் அம்மா காரியை வளர்த்தவ. உங்கள் அம்மா காரியை வளர்த்த கிழவி இந்த கிழவி தாண்டா. இனி ஒன்னையும் நான் வளர்க்க போகிறேன். என்னம்மா பார்க்குறாண்டி குறு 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 குறுன்னு தங்க பிள்ளை. அட யாரு இது?
இங்க வாருடா, உன் பெரிய பாய் வந்திருக்கு. பெரிய பாய்டா.
வாயிலே அடி. அடியே, யாரை பார்த்துட்டு பெரிய பையங்கிற? சின்ன பைடி. ஆஹா, நடு பையன்னு சொல்லு. என்னைய பார்த்தா பெரிய பை மாதிரியா இருக்குது, பிச்சு போடுவேன் ராஸ்கோலு.
அக்கா, என் மவனை பார்க்கறதுக்கு நேரமா இதெல்லாம்? கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா? ஆஸ்பத்திரியில வந்து பார்த்தது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோமே ஒரு எட்டு போய் பார்ப்போம் பண்ணுவோம், என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பார்ப்போம்னு கொஞ்சம் கூட உனக்கு அக்கறை இல்லக்கா. நீ பாட்டுக்கு எனக்கு என்ன இருக்க பத்தியா?
ஆமா, உன் வீட்டில் நீ இருந்தேன்னா ஒரு ஈ காக்கா கூட அந்த வீட்டுக்குள்ள நுழையாது பார்த்துக்க. இங்கே வந்துட்டேன்னு பெரிய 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 அத்தை வந்து சொன்னுச்சு. பெரியத்தை வந்து ஓரி மல்லிவா பார்க்கணும் பார்க்கணும்னு அவங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டாடி அன்பு குட்டி அப்படின்னுச்சு. ஒரே ஓட்டம் ஓடியாந்தே பிள்ளைய பார்த்து விடுவோம்னு. சின்ன கௌதமு என்ன பண்ணுறீங்க? ஆனால் உன் வீட்டில் இருந்தேன்னு வையி, நான் எட்டி கூட 4 நாள் ஆனாலும் பார்க்க மாட்டேன், 20 நாள் ஆனாலும் பார்க்க மாட்டேன், ஒரு வருஷம் ஆனாலும் பார்க்க மாட்டேன். உன் மகன் பிறந்த நாளுக்கு எதுவும் கூப்பிட்டீங்கன்னா அங்கே வந்து நிற்பி அம்பிடுத்தேன். ஏன்னா உன் மாமியாக்காரி அப்படி ஒரு லட்சணம். நான் என்னத்த சொல்ல, பேசக்கூட வந்தோம்னா பேசக்கூட பேசாது, மருமகிட்ட என்னத்தை சொல்லி கொடுத்துருவாளுன்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் என்னத்தையாவது சாடை பேசும். தேவையா நமக்கு? நம்ம ஆட்டுக்கு நம்ம பொழப்ப பார்த்துட்டு வீட்டில் கிடப்போம்னா இத்தனை நாள் உன் வீட்டு பக்கம் நான் எட்டி பார்க்கல. அப்படியும் அருவி வந்து சொன்னா, போய் பாருக்கா அவளை பார்க்க பாவமாக இருக்குன்னு. அடி போடி அங்கிட்டு வேலையத்தோட அங்கிட்டு போனோம்னா அந்த முல்லைகிட்ட நம்ம தொல்லை வாங்க முடியாது அப்படின்ட்டு தான் நான் வரலட்டி. இங்கே வந்துட்டேன் தெரிஞ்சவன் தான் ஓடியாந்தேன்.
இங்கிட்டோ தப்பிச்சாச்சு, வந்தாச்சு.
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். ஏன் முத்தம்மா பெரியம்மா சொல்லுமா இல்லையா? என்னத்துக்கு இவ இத்தனை நாளா வரல, இப்போ என்னத்துக்கு இவளை வீட்டுக்குள்ள விட்டிய? விரட்டி வெளுத்த வேண்டியதானே?
நானா இங்க வந்தோம், இது தானா வந்த கூட்டம் இல்லைங்கிற மாதிரி இவ வந்து இழுத்துட்டு வந்தாங்க. நானா எங்கக்கா வந்தேன்? எனக்கு அவ்வளோ ஆசைன்னா ஆசை இங்க வரணும்னு. எல்லா ஆசைகளையும் மனசுக்குள் பூட்டி வச்சுக்கிட்டு அப்படியே வெளியில ரோசக்காரி மாதிரி இருந்துக்கிட்டு வாட்டுனேன். சரி, இனிமே தாக்கு பிடிக்காதடா சாமியோ, நம்ம கிளம்புறதா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி வாட்டத்தை பிடிச்சி கிளம்பி வந்தாச்சு. எங்கிட்ட என் புருஷன் என் சைடு தான்.
ஏ அம்மா குசிய பத்தியா? ஏன் பெரியம்மா என்ன சிரிப்பு சிரிக்குது உன் பேத்தி. ஆண்டி இத்தனை நாளா உன் சிரிப்பெல்லாம் எங்க வச்சு இன்னைக்கு மட்டும் 32 பல்லு ஈன்னு தெரியுது. ஏட்டி இந்த சாப்பிடு.
ஏமோய், இது எப்போ அதுக்குள்ள செஞ்சு முடிச்சா? ஆத்தாடி, என்னம்மா போய் அரை மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள குழம்பு ரெடி ஆகி சோறு ரெடி ஆகி வந்துட்டு.
அடுப்புல அரை மணி நேரத்தில் குழம்பு வச்சிடலாம் டீ, குழம்பு வச்சிடலாம் தெரிஞ்சுக்க. தேவிக்கு தேவி என்ன ஒன்றா தக்காளி வெங்காயம் நறுக்கி கொடுத்தா, இஞ்சி பூண்டு அரைச்சி கொடுத்தா, சீரக மிளகாலாம் போட்டு அப்புறம் டக்கு டக்குன்னு கொதிக்க விட்டு அதெல்லாம் ரெடி ஆயிரும். ஒரு அடுப்பில் சோத்தை ஆக்குனே ஒரு அடுப்பில் ரசத்தை வச்சு சரியா போச்சு. இந்த புடி.
எப்பா ஸ்பீடு தாமோய் நீ, கொண்டா கொண்டா, கவ கவன்னு பசிக்குது இதை பார்த்ததும்.
மல்லியா மகா வந்தோடனே இங்கன குத்துக்கல்லு மாதிரி நிற்கிற மல்லிகா கண்ணுக்கு தெரியலம்மா. விறு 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 விறுன்னு என்னைய ஒதுக்கி விட்டுல போறாவ. சரியா போச்சு. நல்லா இருக்கியாட்டி? அத்தாச்சி நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, எங்க அம்மால பெரியம்மான்னு கூப்பிடு, என்னைய அத்தாச்சின்னு கூப்பிடு. ஒரு ஊருக்குள்ள கிடந்துக்கிட்டு மொத ஒரு முறையை சொல்லி கூப்பிட்டோம். அப்புறம் இவ அம்பு கௌதம கல்யாணம் பண்ணவும் அப்புறம் ஒரு முறையா போச்சு. அந்த அப்புறம் எங்க வீட்டு முறையில உங்களை அத்தாச்சின்னு, மொத உள்ள முறையில பெரியம்மான்னு கூப்பிட்டுக்கிற வேண்டியதே. என்னமோ ஒரு முறை. சரி மல்லியா சாப்பிட்டுதான் உட்காரு வா. வேண்டாம் அத்தாச்சி, இப்போதான் வீட்டில் புளி குழம்பு வச்சுட்டு அஞ்சாறு வாயில் அள்ளி போட்டு தான் வாரேன். சுட சுட சாப்பிட்டா அது ஒரு மாதிரி இல்லை, அதனால சாப்பிட்டுட்டு தான் அப்படி பார்க்க வந்தேன். பிள்ளையும் அவனே ஐயா ஐயா பிள்ளைய வந்து நான் என்ன தூக்கலையே கோச்சுக்கிறல்ல போகிறான். என்னடா இது எங்கள் பெரிய பை, ச்சே இவ சொல்கிற மாதிரியே நானும் பெரிய எங்கள் நடப்பை வந்துச்சு தூக்குதா பாரு அப்படின்னு கோச்சுக்க போகிறான்.
எனக்கே நீங்க பெரிய மாமியா தான், எல்லா மாமியா விட குண்டா இருக்கியல்ல, அப்ப நான் பெரிய மாமியா தான் சொல்லுவேன்.
என்ன டீ குண்டு குண்டுங்கிற, நான் என்ன தாண்டி செய்ய, நானும் பல வைத்தியம் பண்ணிட்டேன் இந்த உடம்ப குறைக்க. இதுக்கு மேலே நான் என்ன வைத்தியம் பண்ணுறதுனே ஒரு விவரமும் எனக்கு புடிபடலை. அட வீடு குண்டா இருந்தா என்ன அழகாத்தானே இருக்க, குஷ்பு மாதிரி மாதிரி. ஆனால் இப்போ குஷ்பே ஒல்லி ஆயிட்டாகலாம்ல. ஆமாம் ஆமாம். சரி சாப்பிடு மல்லியா, வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்க. மல்லியா அஞ்சாறு சோறு போட்டு வரேன் மல்லியா, சாப்பிட முடி. ஏட்டி கேட்குறல்ல கெஞ்சுறல்ல, ஒரு வாய் தான் அள்ளி தின்னா என்ன நீ வேண்டாம்னு புடிவாதத்தில் இருக்க. இல்லை பெரியம்மா, எனக்கு எங்கேயும் பிள்ளைய விட்டுட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு மனசே வராது. ஏன்னா நம்ம அதுகளை விட்டு இங்கே சாப்பிட்டோம்னா அதிக நினப்பா இருக்குங்கல்ல. அதனால நான் அதிகம் எங்கேயும் பிள்ளைய விட்டுட்டு சாப்பிடலாம் மாட்டேன் பெரியம்மா. <laughs> எல்லாம் சேர்த்து சமைச்சு பண்ணி சாப்பிட்டா தான் சரியாக வரும். ஏண்டி கௌதம வரலையா?
அவன் தான் கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில விட்டுட்டு சாயங்காலம் வாரண்டின்னு சொல்லிட்டு போனாங்க. வருவான் வருவான்.
கொஞ்சமாவது புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறாள் பாருட்டி மல்லிகா. அவன் இவன் அவன் இவன் ஆத்தி இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேசினோம்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது நினச்சி பாரு. கொஞ்சம் கூட மரியாதை இல்லட்டி. அவன் இவன் அவன் இவனே பேசுகிறா, வாயை உடைக்கணும். இடியத்தாச்சி, இந்த காலத்து பிள்ளையெல்லாம் இப்படித்தான் இருக்குதுவோ, என்ன செய்ய.